வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பண்ண போறோம்னா சோகன் அல்வா செய்ய போகிறோம். நம்ம வீடியோ ஆரம்பித்து 4000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அதனால ஒரு ஸ்வீட்டோட ஆரம்பிக்கலாங்கிறதுக்கு அந்த வீடியோ நான் செய்கிறேன். சோகன் அல்வா இது எப்படி ஈஸியாக செய்யலாம், வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். சோகன் அல்வா செய்கிறதுக்கு 10 டீ கப் எடுத்துக்கிடுங்க. ஒரு கப்பு சர்க்கரை, 1/4 கப்பு நெய்,
10 பாதாம் பருப்பு,
இது வந்து பம்கின் சீட்ஸ், இது வெள்ளரிக்காய் சீட்ஸ் விதை, இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கப்புக்கு வந்து உள்ளே வந்து நெய் பூசிக்கலாம். எல்லா கப்லேயும் நெய் பூசிட்டு வெள்ளரி விதை போட்டுக்கிடுங்க. அப்புறம் பம்கின் சீட் போட்டுக்கலாம் ரெண்டு ரெண்டாக. எல்லா கப்லேயும் பாதாம் பருப்பு ஒன்று போட்டுக்கிடுங்க. கெட்டியான கடாயில் 1/4 கப்பு நெய் ஊற்றிக்கிடுங்க. 1 கப்பு சுகர் சேர்த்துக்கிடுங்க. சின்ன கப்பில் 1 கப்பு மைதா மாவு, இதே அளவு பால் பவுடர் போடணும். ஸ்பூன் கணக்கு 4 ஸ்பூன் வரும். நான் சின்ன கப்பில் போட்டிருக்கேன். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுவோம். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. அப்படி சர்க்கரையும் நெய்யும் மெல்ட் ஆகணும். நெய்யும் சர்க்கரையும் மெல்ட் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம பால் பவுடரும் மைதா மாவும் எடுத்து வச்சுருக்கோம்ல, அது போட்டு கிளறிக்கிடலாம். அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த சூட்டில் தான் கிளறணும். சூட்டில் நல்லா கட்டி இல்லாமல் கிளறுங்க. கீழே வச்சு நல்லா கலந்தாச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிடுங்க. ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி கப்பில் போட்டுக்கிடணும். கரெக்டாக இந்த ஒரு கப்பில் போட்டு இப்படி அமுக்கி வச்சுக்கிடுங்க. இப்படியே விட்டுறலாம். எல்லா கப்லையும் அதேமாதிரி போட்டுக்கிடுவோம். இந்த சட்டியில் நம்ம இறக்கணும்னா டக்குன்னு இந்த பவுலில் போட்டுறணும், இல்லைன்னா அது கெட்டி ஆயிரும். நான் இப்போ எல்லா பவுலையும் டக்குன்னு போட்டாச்சு. நம்மளுக்கு சுத்தமாக நம்ம எடுத்தாச்சு. இதை அப்படியே வச்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் காஞ்சதுன்னா நம்ம எடுத்துடலாம். டக்கு 10 நிமிஷம் ஊற்றி ஆற வச்சுருந்தோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். சோகன் அல்வா ஸ்வீட் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இது டக்குன்னு 10 நிமிஷம் கூட ஆகாது, டக்குன்னு செஞ்சிடலாம். இது வந்து நம்ம சின்ன பிள்ளையில வந்து லாக்டோகின் சாக்லேட் சாப்பிட்றோம்ல, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.